நாங்களே இன்னைக்கு வாங்க விடுகதை பார்க்கலாம்.
வாங்க விடுகதை பார்க்கலாம். நான் நின்றால் நிற்கும், நடந்தால் நடக்கும், அது என்னது?
Shadow.
படுத்தால் தெரியாது.
Shadow.
Shadow, நிழல். இந்த உலகமே நான் இருந்தேன்னா பளிச்சுன்னு இருக்கும்.
லைட்.
டேல, பகல்ல.
சூரியன்.
சூரியன். நான் இல்லை, சூரிய பகவான் இல்லைன்னா இருண்டு போயிடும். சூரிய பகவான் தான் ஒரு பெரிய விளக்கு. பெரிய விளக்கு எது? உலகத்துக்கே பெரிய விளக்கு சூரியன். இன்னைக்கு அவரோட பிறந்த தினம் தெரியுமா உனக்கு? ரத சப்தமி, சூரிய பகவான் பிறந்த தினம்.
ரத சப்தமி.
சூரிய பகவானுக்குன்னு தனியாக ஒரு கோவில் இருக்குது தெரியுமா? சூரிய பகவான் வந்து அவரை கூட்டிட்டு வருவார் தெரியுமா? அருணன்னு இருப்பார். அவருக்கு ஒரு கோவில் இருக்குது தெரியுமா? அருணனுக்கு கோவில் எங்கே இருக்குது தெரியுமா?
தெரியும்.
அருண பகவான் அவருக்கு ஏன் கருடரோட அண்ணா.
குஜராத். குஜராத்.
குஜராத் பேங்காக்ல இருக்கு.
குஜராத் அண்ட் பேங்காக்.
பேங்காக் நாடு தானே? குஜராத்தில் இருக்குன்ற, நம்ம இந்தியா. பேங்காக் எங்கே இருக்குன்னு எனக்கு சொல்லு. நான் தாளிலிருந்து உருவாகிறேன், உலகம் முழுக்க சுற்றி வருவேன், என்னை வேண்டான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் ஒவ்வொரு நாட்டுக்கு போனால் ஒவ்வொரு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. காற்றுலாம் கிடையாது. தாள்னா பேப்பர், பேப்பர்லேருந்து உருவாகிறேன் நான்.
லெட்டர்.
சாதாரண பேப்பராக இருக்கும். அந்த பேப்பரில் நிறைய அதில் அச்சு முத்திரை எல்லாம் வரணும். சைன், அந்த அரசாங்கத்தோட சைனு.
நீ ஏன் சொல்லிட்ட?
என்னதுன்னு சொல்ல.
சைன்.
சைனுன்னு சொல்லிட்டேன்.
முத்திரை.
சைனு முத்திரைலாம் எதில் போடுவாங்க?
சைன்.
சாதா பேப்பரில் போட மாட்டாங்க. நீங்கள் நோட் புக் வாங்குறீங்க, எழுதுறீங்க, அது நோட் புக் எல்லாம் உலகம் ஃபுல்லாக சுற்றி வருதா என்ன? கிடையாது. இது உலகம் ஃபுல்லாக சுற்றி வருது. இது வந்து நம்ம நாட்டில் ஒரு ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவோம். அது வந்து வேறு நாட்டுக்கு போகும்போது அதை கொடுத்து மாற்றிப்பாங்க. இப்போ வந்து பேடிஎம்லாம் வந்திருக்குல்ல, அதெல்லாம் ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது மாறும். இப்போ பேடிஎம் வந்திருக்கிறதுனால எல்லாம் பேங்க்லேயே எல்லாம் நடந்துடும். அதுக்கு போய் கொஞ்சம் கஷ்டப்பட்டு மாற்றணுன்ற அவசியம் மட்டும் இருக்காது. மற்றபடி எல்லாம் உண்டு. என்னது அது? என்னது? தாள்லேருந்து வரும். யார் யார் சைன் பண்ணுவாங்க? அதில் கவர்னர் சைன்லாம் இருக்கணும்.
Governor of Tamil Nadu.
அதில் காந்தி தாத்தா இருப்பார்.
Note ரூபாய்.
ரூபா நோட்டு தான் அது. ரூபா நோட்டு குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க பெரியவங்க எல்லாரும் இப்போ அதை தேடி தானே ஓடிண்டே இருக்கோம்.
மணி.
அது இல்லாமல், அது இல்லைன்னா உலகம் எங்கிறது?
ரூபா நோட்.
உலகத்தில் இருக்கிற மக்கள்லாம் கஷ்டப்படுவாங்க.
ஏன்னா அதுதானே எதாக இருந்தாலும் நம்ம தேவையை பூர்த்தி பண்ணுறது அது. அதை கொண்டு தான் பூர்த்தி பண்ணிக்கிறோம் இல்லை? அதனால ரூபாய் நோட்டு தான் அது. ஒவ்வொரு நாட்டுக்கும் மாறும், பேர் மாறும். எப்படி மாறும் பேர்? பேர் மாறும், அதோட ரூபா நோட்டுன்றது அதுவும் மாறும்.
மாமி
வேறு நாட்டுக்கு போகும்போது அது வேறு விதமாக மாறும்.
ஒரு கடை இருக்கும்,
டாலர் வேறு ரூபா நோட்டாக இருக்கும் அது. ம்
ஒரு கடை இருக்கும்.
ம்
அது ஆனால் அது நம்ம இங்கே ஸ்டே எங்கேயா துபாய் போகிறோம் இல்லைன்னா பேங்காக் போகிறோம், அப்படி சேஞ்ச் பண்ணுறதுக்கு அவங்க கொடுத்தோன்னா சேஞ்ச் பண்ணி தருவாங்க.
ம் ம் ஆமாம், அதுக்குன்னு தனியாக ஃபாரின் எக்ஸ்சேஞ்சுன்னு இருக்கும், டாலர் எக்ஸ்சேஞ்சுன்னு இருக்கும். டாலர்னால் மணி எக்ஸ்சேஞ்ச், பணத்தை மாற்றிக்கிறது. இப்போ தான் இந்த டிஜிட்டல் பேமெண்ட் வந்துடுதுல்ல, டிஜிட்டலில் எல்லாம் பண்ணிக்கிறோம்ல, ஆப்ரேட் பண்ணுறதுனால அது கொஞ்சம் கஷ்டம் குறைஞ்சிருக்கு. அதுக்குன்னு ஒரு நாள் போய் உக்காந்து ஒரு டைம் எடுத்து அதுக்குன்னு ஒரு இடத்துக்கு போய் மாற்றணுன்ற தேவையில்லை. கை இல்லாமல் நீந்துவான், கால் இல்லாமல் ஓடுவான், அவன் யார்?
ஆ மீன்
கை இல்லாமல் நீந்துவான். மீனா? மீனுக்கு வந்து விங்ஸ் ரெக்கை இருக்குது. இதுக்கு கை கிடையாது, ஆனால் நீந்தும். கால் கிடையாது, ஆனால் ஓடும், வேகமாக போகும்.
நதி ரிவர்
ரிவர் இல்லை, அது எங்கே நீந்திண்டு போகிறது? அது ஓட மட்டும்தான் செய்யாது. இதில் உக்காண்டு போகும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் சேரணும்னா இதை பயன்படுத்திப்போம்.
எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். போட்,
போட் இவ்வளோ நேரம் சொல்லலையே நீ. அதுக்கு கை வந்து துடுப்பு, படகு தான் நம்ம உக்காண்டு போகிறோம்ல, பரிசல், போட் படகு தான் அது. வெயிலில் மலரும் காற்றில் உலரும், அது என்னது? வெயிலில் பூ மாதிரி மலரும், காற்று பட்ட உடனே அது அப்படியே காஞ்சி போயிடும், வறண்டு போய் அப்படியே சரியாக வடிஞ்சு போயிடும் காற்று பட்ட உடனே. ஏசியில் இருந்தாக்க இது வராது. வெளியில் வயல்வெளியில் வேலை பண்ணுறது, அதுக்கப்புறம் மரத்தை வெட்டுறது, பூச்சிலாம் இல்லை.
பூச்சி,
வெளியில் தோட்டத்தில் வேலை பண்ணுறது, பெரிய பெரிய வேலை வெளியில், ஏசி ரூமில் இல்லாமல் வெளியில் போய் வேலை பண்ணுறோம்ல.
வேர்வை,
இப்போல்லாம் வீட்டுக்குள்ளேயும் வருது. வேர்வை. ஏன்னா நாலா பக்கமும் வீட்டை கட்டிட்டா வீட்டுக்குள்ளே காற்று எப்படி வரும்? அதனால வரும் வியர்வை தான் அது, ஸ்வெட்டிங். அவனை காண முடியாது, உணரத்தான் முடியும், அது என்னது?
காத்து,
காற்று. காற்றை நல்லா ஃபீல் பண்ணலாம், ஆனால் அதை பார்க்க முடியாது இல்லையா? வண்ணக்கோடுகள் வானில் தெரியுது, தண்ணீர் எழுத்து போல் தானே மறையுது.
ரெயின்போ,
ஆமாம், வானவில் வரும், தண்ணியில் பட்ட மாதிரி கரைஞ்சி போயிடும், தெரியாது, மறைஞ்சு போயிடும், தானே மறையுது. 8 அடி தூரம் எட்டி பாய்வான் மடிப்பிள்ளைக்காரன், அவன் யார்?
8 அடி தூரம். நம்ம பக்கத்துலேயே வச்சுட்டுருக்கலாம். அதை பிரிச்சோன்னா அவ்வளோ தூரம் போகும்.
கொம்பு.
கொம்பு இல்லை, அது வந்து கண்ணு தெரியாத வாளோ வயசான வாளோ அவள் வந்து இப்போ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு அதை பயன்படுத்திப்பா. அது கொம்பு. ஸ்டிக்காகவும் யூஸ் பண்ணிப்பாங்க. இப்போல்லாம் லாங் ஸ்டிக் இருக்குது, மடித்து வச்சுக்கலாம், ஃபோல்டு பண்ணிக்கலாம் தேவைக்கு.
மேட்டு.
மேட்டெல்லாம் கிடையாது. என்னது அது? இப்போல்லாம் மரத்தில் வந்ததுனால அது ஸ்டாண்டர்டாக இருக்குது. முன்னாடிலாம் எங்கே வேணுமோ அங்கே எடுத்துன்னு போய், இப்போ கூட சரி, எங்கே வேணுமோ நம்ம அங்கே எடுத்துகிட்டு போய் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எங்கே அங்கங்கெல்லாம் போகிறதே இல்லை. வரோம், படுத்துக்கிறோம், அடுத்தது காத்தாலேருந்து வேலை பண்ணுறது, போகிறது வர்றது, இப்படியே போயிடுறது. அதனால இங்கெல்லாம் ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். அங்கெல்லாம்
பெட்டு.
பெட்டு இல்லை, பெட்டு கிடையாது. பெட்டை மடக்கி வச்சுக்கிறோம். வெளில கொண்டு போய் பெட்டை போட்டு படுத்துப்போமா?
துணி.
காற்று வரணும். காற்று வாசலில் வெளியில் நல்லா காற்று வரும்.
பாய்.
மொட்டை மாடியில் நல்லா காற்று வரும்.
ஜன்னல்.
வயல்வெளியில் இருக்கிறவாள்லாம் அங்கே வெளியில் கட்டில் போட்டு படுத்துப்பா.
கயிற்று கட்டு.
கயிற்று கட்டில். கயிற்றுல கட்டி அப்படியே லைன் லைனாக குட்டி குட்டியாக இருக்கும்ல, அதான் இங்கே மடக்கி வச்சுக்கலாம்.
கயிற்று கட்டலாமா? கழுத்து கட்டு வச்சு கும்மா.
விரிச்சோன்னா 8 அடி தூரம் போகும். படுத்துக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கும், உக்காந்துக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கும்ல. கயிற்று கட்டில், மடக்கு கட்டில், மடக்கு கட்டில் தான் அது.
மடக்கு.
நட்சத்திரத்திலேருந்து ஒருத்தர் வந்தார். அவருக்கு 6 முகம். அவர் யாரு? அவர் யாரு?
மாமா.
நட்சத்திரத்திலேருந்து வருவாங்க. யார் அது?
ஷாரன்மா.
சரி சரி சொல்லு. நட்சத்திரத்திலேருந்து வருவார். யாரு? 6 முகம் உடையவர். சுக்குக்கு மிஞ்சின வைத்தியம் இல்லை, இவருக்கு மிஞ்சின கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பழமொழி கூட உண்டு. யார் அவரு? <laughs> இது தை மாசம்ல.
பழமொழி நிறைய பழமொழி நான் எது சொல்லுவேன்.
முருகர். முருகர் தான் அது தமிழுக்கு உரியவர். அவருக்கு தமிழ்னா ரொம்ப பிடிக்கும். தமிழ் கடவுள் முருகர் தான் அவர். இதோட விடுகதையை முடிச்சுக்கலாம். மறுபடியும் பார்க்கலாம்.
மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.